Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியான கொத்தவரங்காய் பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். நல்ல டேஸ்டியான இந்த பொரியலை செஞ்சுட்டு சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை தயிர் சாதத்தோடையும் சாம்பார் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு அல்டிமேட்டாக இருக்கும். இந்த சூப்பரான கொத்தவரங்காய் பாசிப்பருப்பு பொரியலை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கால் கப் போல் பாசிப்பருப்பை இந்த பவுலில் சேர்த்து தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாங்க. பாசிப்பருப்பு ஊறி வரக்குள்ள நம்ம கொத்தவரங்காயை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு கொத்தவரங்காயை இந்த மாதிரி மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காயை சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்குனீங்கன்னா கொத்தவரங்காய் நல்லா க்ரீன் கலரில் வர ஆரம்பிக்கும். நல்லா டார்க் க்ரீன் மாதிரி ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்கில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து இப்போவே சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு கால் கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. கொத்தவரங்காய் வேகறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துனீங்கன்னா போதும். தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம கொத்தவரங்காயை வேக வச்சுக்கலாங்க. அப்படியே ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம கொத்தவரங்காய் வெந்து வரக்குள்ள இங்கே தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சிக்கலாங்க. மிக்சர் ஜாரில் ஒரு கால் கப் போல் தேங்காய் வந்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு சில்லு தேங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இதோடவே ஒரு அஞ்சாறு வரமிளகா சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஏழு எட்டு பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக்காமல் இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பொரியல் சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான், தேங்காய் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தவரங்காயும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு காய் எடுத்து இப்படி நசுக்கி பார்க்கும்போது நல்லா சாஃப்டாகவே நசுங்கணும். இப்போ காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெந்து வந்த கொத்தவரங்காயை நம்ம வெளியே எடுத்துருவோம். நம்ம சேர்த்துருந்த தண்ணியெல்லாம் நல்லா சுத்தமாக சுண்டுனதுக்கப்புறமா நம்ம வந்து கொத்தவரங்காயை வெளியே எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லா கொத்தவரங்காயுமே வெளியே எடுத்துட்டேன். அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேறு பேன் கூட யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். நான் அதே பேனில் தான் பண்ணுறேன். இதுலேயே ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்குவோம். இது கடுகு கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனேயே நம்ம ஊற வச்சிருந்த பாசிப்பருப்பை தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தமாக வடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. பாசிப்பருப்பை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து பாசிப்பருப்பு நல்லா பாசிப்பருப்பு நல்லா ஃப்ரை ஆயிடணும். அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ பாசிப்பருப்பு சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். இதுலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ தேங்காவையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்குவோம். தேங்காயில் இருக்கிற அந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு பாசிப்பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விட்டுட்டேன். ஒரு பாசிப்பருப்பு எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்க்கும்போது அழகாக ரெண்டாக உடஞ்சி வரணும். இப்போ அவ்வளோதான், நம்ம பாசிப்பருப்பும் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. தேங்காயில் இருக்கிற ஈரத்தன்மையும் பாருங்கள் நல்லாவே போயிருக்கு. இந்த டைமிங்கில் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கொத்தவரங்காயை சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கொத்தவரங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுருவோம். அவ்வளோதான். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் மூடி வச்சுருந்தேங்க. நம்ம கொத்தவரங்காய் பாசிப்பருப்பு பொரியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கடைசியாக ஒரு அரைக்காய் அளவுக்கு மல்லித்தழை தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம இந்த பொரியலை அப்படியே சுட சுட சாதத்தோட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இல்லை தயிர் சாதம், ரச சாதம், சாம்பார் சாதத்தோட வச்சு சாப்பிட அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் கொத்தவரங்காய் பாசிப்பருப்பு பொரியலை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.